ஓகே, சரிங்களா? ஸோ முகல் டைனாஸ்டில அவுரங்கசீப் பார்ட் 1, சரிங்களா? Aurangzeb was one of the ablest and Mughal emperor under the whom Mughal emperor reached greatest territorial limits. இவருக்கு காலகட்டத்தில் தான் பெருசா விரிஞ்சிருக்கு. And emerged as one of the largest single state ever known in India. சரிங்களா? ஸோ ஒரு ஸ்டேட்டா இந்தியானா அவுரங்கசீப் தான் அப்படிங்கிற மாதிரி இவர் காலத்துல தான் போயிருக்கு. அதுக்கு முன்னாடியாச்சும் நிறைய பேர் இருந்திருக்காங்க. இப்போ ஷாஜான் பீரியட்ல வந்து டெக்கான், கோண்டுவானா, அப்புறம் விஜயனா இதெல்லாம் இருந்திருக்காங்களே. ஆனா இவர் பீரியட்ல வந்து இந்தியா ஃபுல்லாவே இவர் பிடிச்சிருக்காரு. He had assumed the title of Alamgir. His military campaigns in the first 10 years was region of saw great success. 10 வருஷம் யாருமே தோக்கடிக்க முடியல. But இந்த later part of region saw series of challenges. அதுக்கப்புறம் தான் வந்து ஜத்து, சிக்ஸு, சத்தனாமிஸ் அவங்களாம் என்ன செய்யறாங்க, ரிவோல்ட் பண்றாங்க. எதுக்காக? இவரோட ரிலீஜியஸ் பாலிசிக்கு எதிராக. சரிங்களா? அது பாத்தீங்க அப்படின்னா ஒரு introduction. Aurangzeb region can be divided to two, ரெண்டு ஃபேஸ் அப்படிங்களா. ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இனிஷியல் 25 இயர்ஸ். சரிங்களா? Aurangzeb focus on north western point மேல. சரிங்களா? மேல வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்காரு. West India during the period and this time Shivaji carved out kingdom himself. மேல தானே பார்த்துட்டு இருக்காரு. அப்ப சிவாஜி நடுவுல இருந்து என்னது அவருக்கு உண்டான கிங்டம் உருவாக்கிட்டார். இந்த territories of north and south Konkan. Second phase பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 25 இயர்ஸ் வந்து டெக்கானுக்கு வந்து செலவு பண்ணியிருக்காரு. மொத்தம் 50 வருஷம், 1658லேருந்து 1707, 50 வருஷம். சரிங்களா? 50 வருஷத்துல ஃபர்ஸ்ட் 25 வருஷம் நார்த் வெஸ்ட், செகண்ட் வந்து டெக்கான் கீழே. ஸோ நார்த் ஈஸ்டர்ன் கன்கோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா Aurangzeb want to expand the Mughal power in Assam in north eastern ரீஜன்ல. In 1662 AD Mir Jumla, Aurangzeb ablest general and the governor of Bengal led the expedition against Ahom. அஹோம்ஸ்ங்கிறது அஸ்ஸாம், அங்க மணிப்பூர், அங்க இருக்கக்கூடிய ஒரு இது. சரிங்களா? அவங்க கிங்டம், அதுக்கு எதிராக வந்து போராடினாங்க. Mughal suffered heavy losses and Jumla died. சரிங்களா? செத்துட்டாங்க. On his way back to Deccan, but they were able to strike a favourable treaty. அந்த ட்ரீட்டியோட தான் வந்திருக்காங்க. However, Ahom kingdom could not be controlled for long and the Mughal Faujdar had to face resistance of regular conflict. அங்க இந்த ஃபௌஜ்தாரை வந்து நியமிச்சிட்டாங்க அஹோம்ல. Thus 1680 Ahom succeeded in capturing Kamrupa Mughal territory over the territory ended. சரிங்களா? அஹோம் இங்க இருக்கு, அஸ்ஸாம் இது இந்த சைடு. தெரியுதா? அஹோம் கிங்டம். சரிங்களா? இங்க ஜெயிச்சுட்டு ஃபௌஜ்தார உள்ள நிக்க வச்சிருக்காங்க. திருப்பி வந்து ஜெயிச்சிட்டாங்க. யாரும்? அஹோம் கிங்டம் காரங்க. Another notable achievement of Northeast was capture of island Sondip and Chittagong 1664 AD under Shaista Khan, governor of Bengal. சரிங்களா? சித்தகாங், சித்தகாங் என்ன உங்களுக்கு இங்கே பங்களாதேஷ் இந்த சைடு. சரிங்களா? So period between 1658 to 1668 AD.
ஃபர்ஸ்ட் பேஸ் பார்த்தீங்கன்னா was characterized by the policy of Raja Jai Singh, governor of Deccan, who advocate forward policy. சரிங்களா? ஃபார்வர்ட் பாலிசினா முன்னேறி போறது. This phase saw defeat of Shivaji at the hand of Jai Singh and sign of Treaty of Purandar. சரிங்களா? சிவாஜி வந்து தோற்கடிக்கப்பட்டிருக்கு இந்த ஃபேஸ்ல. The main attempt of Aurangzeb during his period was to recover Bijapur and territories belong to Ahmednagar state. சரிங்களா? அகமது ஸ்டேட்ஸ் எல்லாம் வந்து திருப்பியும் எடுக்கிறது தான் பிஜாப்பூர் சுல்தானேட் வந்து. ஏன்னா அகமது நகர் உள்ள போயிடுச்சு இல்ல. Led by Jai Singh, governor of Deccan, focus was to get hold of territories. Jai Singh யாரு? கவர்னர் ஆஃப் டெக்கான். சரிங்களா? அவரை வச்சு இது பண்றாங்க. கல்யாணி, பிதார், பரந்தர் ஃப்ரம் பிஜாப்பூர் வந்து எடுக்கிறாங்க. Mughal fail to lay siege on Bijapur வந்து தடுக்க முடியல. சரிங்களா? And 1665 AD Jai Singh died in 1667. சரிங்களா? ஜெய்சிங் செத்துறாரு. ஜெய்சிங் யாரு? அவுரங்கசீப்போட ஜெனரல். சரிங்களா? However, Solapur was secured by bribery in 1668ல Solapur வந்து அவங்க கைக்கு வந்திருக்கு. மராத்தா இங்கே வந்துட்டாங்க. கோல்கொண்டா இது, பிஜாப்பூர் இங்கே, சுல்தானேட் அஹோம் இங்கே. 1668 to 1684 பார்த்தீங்கன்னா during this phase attempts were made to secure help of Deccan states against Marathas. மராத்தாக்கு எதிராக வந்து டெக்கானுக்கு வந்து கை கொடுத்துறாங்க. Who was raising the major threat to Mughals. Marathas were considered as a major danger in the Deccan. Efforts were made to pressurize the Bijapur Golconda into joining hands with the Mughals against Shivaji, then against his son Sambhaji. சரிங்களா? ஸோ நீ முஸ்லீம்ஸ் எல்லாம் இப்போ சுன்னி ஷியா போயிருச்சு. இவ வந்து முஸ்லீம்ஸ் ஹிந்துவா மாறிடுச்சு சிவாஜி இவங்க. சரிங்களா? ஸோ இவங்களுக்கு எதிராக வந்து ரெண்டுத்தையும் ஃபோர்ஸ் பண்ணி, இந்த ரெண்டு ஸ்டேட்ஸையும் ஃபோர்ஸ் பண்ணி கொண்டு போக பார்க்குறாங்க. Thus the shift in Mughal policy due to எதனால பார்த்தீங்கன்னா death of Adil Shah of Bijapur செத்துறாரு. சிவாஜி வந்து பெரிய ஆளா வராரு. Increasing influence of brothers of Akkanna and Madanna in கோல்கொண்டால அட்மினிஸ்ட்ரேஷன்ல அவங்க ரெண்டுத்தோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமா இருக்கு. But Aurangzeb effort to contain Marathas were not very successful. A tripartite alliance between Golconda, Shivaji, Bijapur did not allow the Aurangzeb to have this. இவங்களுக்கு முன்னாடியே வந்து அவங்க மூணு பேரும் வந்து ஒரு அலையன்ஸ் கிரியேட் பண்ணிட்டாங்க. யார் யார்? கோல்கொண்டா, சிவாஜி, பிஜாப்பூர்லாம் சேர்ந்து. 1679 to 1680 AD, desperate effort by the Mughal viceroy Diler Khan to capture Bijapur failed due to his tripartite alliance. இந்த அலையன்ஸ்னால தோத்துட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 1682 1687 வரைக்கும் கன்கோஸ்ட் ஆஃப் டெக்கான், டெக்கான் வந்து இது பண்றாங்க. During this time Aurangzeb follow the policy of outright annexation. சரிங்களா? ஃபுல்லாத்தையும் அனெக்ஸ் பண்றது Deccan state. He personally supervise, அவரே போய் வந்து சண்டை போட போனார். Siege of Bijapur, siege of Golconda along with territory of Karnataka எல்லாத்தையும் வந்து பிடிச்சிடுறாரு. Aurangzeb made Kirkee founded by the Malik Ambar capital of Mughal Deccan and name it Aurangabad மாத்திட்டாங்க. சரிங்களா? இந்த இடத்துக்கு வந்து மாலிக் அம்பார் தான் போயிருக்காங்க. அடுத்து பாருங்க, 1687 to 1707 வரைக்கும் Aurangzeb spend most of the time in Deccan. அதாவது ஒரு வந்து அவர் டைமாக கழிச்சாரு. There were continuous conflict with Marathas. Maratha கூட சண்டை போட்டே இருந்திருக்காரு. But still manage to keep the region under Mughal control கூட எப்படியாச்சும் வச்சிருக்க ட்ரை பண்றாரு. It was during this period Sambhaji, Shivaji son, captured and executed. சரிங்களா? சிவாஜியோட சன் வந்து பிடிக்கப்பட்டு கொல்லப்பட்டார். But after his death 1777 Aurangabad Deccan, Marathas reasserted their independence and succeeded within short span of time. அதுக்கப்புறம் திருப்பி வந்துட்டாங்க மராத்தாஸ்.
1687 71, destruction of Deccan kingdoms was political blunder on the part of Aurangzeb. சரிங்களா? ஏன்னா டெக்கான் தான் வந்து முஸ்லீம் நாடா இருந்துச்சு. அது தோக்கடிச்சதுனால with the fall of Deccan Sultanate, the barrier between Mughals and Marathas were removed. They ensured direct confrontation between them. சரிங்களா? ஸோ முகல்ஸ் இங்க என்னது டெக்கான் கிங்டம்ஸ், இங்கே தான் மராத்தாஸ். ஸோ டெக்கான் போயிடுச்சு அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக இவங்களுக்கு மோதல் வந்துருச்சு. சரிங்களா? Deccan cabin exhausted the Mughal. இது அழிக்கிறதுக்காகவே முழுசா வந்து யூஸ் பண்ணிட்டாரு. சரிங்களா? அவரோட ட்ரெஷரி எல்லாத்தையுமே. சரிங்களா? அடுத்தது so religious policy and rebellions under Aurangzeb. அவுரங்கசீப்க்கு கீழே வந்து எப்படிலாம் ரிலீஜியஸ் பாலிசி இருந்ததுன்னு பார்க்கலாம். வேரியஸ் ரெபலியன், கலவரம் உண்டாச்சு, took places during his reign due to harsh religious policy. அவரோட மத கோட்பாடுனால, மத கொள்கையினால நிறைய பிரச்சனை வந்துச்சு. சரிங்களா? Aurangzeb was staunch and orthodox முஸ்லீமா இருந்திருக்காரு. His personal life and his vision was to transform India into Islamic state. India வந்து இஸ்லாமிக் ஸ்டேட்டா வந்து மாறுறதா வந்து அவரோட முக்கியமான குறிக்கோளாக இருந்திருக்கு. Initially Aurangzeb banned the construction of new Hindu temples and the repair of old temples. சரிங்களா? புதுசாக கட்டக்கூடாது டெம்பிள்ஸை, அதே மாதிரி ஓல்டு டெம்பிள்ஸ் ரிப்பேர் பண்ணக்கூடாதுன்னு பேன் போட்டு வச்சிருந்தாரு. And later he gradually started destroying Hindu temples. அதுக்கப்புறம் அது ஹிந்து டெம்பிள்ஸ்லாம் உடைக்க ஆரம்பிச்சாரு. Temple of Keshavarai at Mathura, built by Bir Singh of Deo Bandela in region of Jahangir, was destroyed. உடைக்கப்பட்டிருக்கு. அது Vishwanatha temple at Banaras were reduced to ruins. ஒன்றும் இல்லாமல் போயிருச்சு. 1679 he reimpose Jizya and pilgrim tax வந்து இது பண்ணப்பட்டிருக்கு, கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? He was also not a tolerant of other Muslim sects. சரிங்களா? His celebration of Muharram was stopped. முஹரமே வந்து ஸ்டாப் பண்ணப்பட்டிருக்கு. In fact, his invasion against Deccan Sultanate were partly due to his deep dislike toward the Shia faith. Muharram வந்து இவங்க தான் கொண்டாடுவாங்க, ஷியாக்கள். சரிங்களா? In 1675 AD he executed nine Sikh Guru Tej Bahadur. இதுக்கு முன்னாடி வந்து யாரு ஒரு அர்ஜுன் தேவை கொண்டு இருப்பாங்க? யாரோட ஆட்சியில? யாரோட ஆட்சியில் கொண்டு இருப்பாங்க? அக்பரா? அக்பர் இல்லைங்க, ஹுமாயூன்ல இருக்கும், பார்த்துங்க. சரிங்களா? ஸோ யார் ஆட்சியில எந்த சிக் குருவும் கொல்லப்பட்டாங்கன்னு பார்த்து வச்சுங்க. மேட்ச் ஃபாலோயிங் கேட்பாங்க.
இவர் காலத்துல வந்து எனது அவுரங்கசீப் காலத்துல தேஜ் பகதூர் வந்து கொல்லப்பட்டார். Which resulted rebellion of Sikh community against him. அதனால சிக்குக்காரங்களே வந்து இவங்களுக்கு எதிராக திரும்பப்பட்டுச்சு. He gave excessive power to office of Muhtasib. Muhtasib சொன்னா உங்களுக்கு மாரல் கோட்லாம் வந்து இது பண்றவங்க, சரி இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்றாங்களா, மாரல் ஏதாச்சும் இது பண்றாங்களா அது, சரிங்களா? Officers entrusted to enforce moral codes வந்து என்ஃபோர்ஸ் பண்றாங்க, ஃபுல் பவர் தந்திருக்காங்க. த்ரூ அவுட் the kingdom என்ன செஞ்சப்படுது? ட்ரிங்கிங் வாஸ் ப்ராஹிபிட்டட், மது விலக்கு. அதே மாதிரி cultivation and use of bhang and other drugs were, இந்த கஞ்சா செடி இதெல்லாம் வந்து வளர்க்கக்கூடாது. He also forbade music in Mughal court. Mughal கோர்ட்டோட music வந்து தடை பண்ணார். And discontinue the practice of Jharoka Darshan. Jharoka Darshan, Jharoka Darshan அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே வந்து பார்க்கறது, அரண்மனையோட பால்கனியில வெளியே வந்து பார்ப்பாரு, சரிங்களா? அப்போ வந்து தர்ஷன்னா வந்து தரிசனம் சொல்லுவாங்கல்ல, கடவுள் தரிசனம் சொல்றாங்களா, அந்த மாதிரி ரூலரை வந்து மக்கள் வந்து பார்த்துட்டு போறது, அதை வந்து பேன் பண்ணிட்டாங்க. இது வந்து என்னது சூப்பர்ஸ்டிஷியஸ் ப்ராக்டிஸ், இதை இஸ்லாமுக்கு எதிராக இருக்குன்னு சொல்லிட்டு, சரிங்களா? Interestingly large number of Persian works வந்து classical Indian music were written in Aurangzeb reign, சரிங்களா? பெர்ஷியன் ஒர்க்ஸ் வந்து இந்தியனோட மியூசிக்ல வந்து அவுரங்கசீப் ரீஜன்ல எழுதப்பட்டிருக்கு. That Aurangzeb himself was proficient playing veena. இவரே வந்து வீணா வாசிக்கல வித்வான் மாதிரி இருக்காங்க, சரிங்களா? Other direction issued by Aurangzeb பார்த்தீங்கன்னா stop the system of weighing emperor in gold, சரிங்களா? நீங்க அந்த அக்பர் படத்துல பார்த்திருப்பீங்க, பிறந்த நாளுக்கு நம்ம வந்து அந்த வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி கோல்டு கொடுப்பாங்க மக்களுக்கு, சரிங்களா? அவங்க 60 கிலோனா 60 கிலோ வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி இது வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. Prohibition of celebrating the Dussehra. Dussehra festival இருக்குல்ல, மைசூர்லாம் கொண்டாடுவாங்க, சரிங்களா? அந்த இதை வந்து இது பண்றாங்க. Forbade astrologer from preparing almanacs, சரிங்களா? இந்த ஜாதகம் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்றதை இது பண்ணியிருக்காங்க. Forbade the use of kalma inscribed on coin. காயின்ல களிமா வந்து இது பண்றது தடை பண்றது. ஏன்னா காயின் கீழே போட்டு மிதிக்கலாம், ஏதாச்சும் நடக்கலாம்ல, அதுக்காக இது பண்ணப்படுது. Abolish Nowruz as it was Zoroastrian practice favoured by the Safavid rule of Iran. நவ்ரோஸ்ங்கிறது வந்து என்னது? நவ்ரோஸ் வந்து யார் கொண்டு வந்தா? பால்பன் தானே. பால்பன் அலாவுதீன் கில்ஜியா பாத்துக்கங்க, நவ்ரோஸ் கொண்டு வந்தது. He also forbade forceful sati, சரிங்களா? கட்டாயப்படுத்தி வந்து உடன்கட்டை ஏறுறது வந்து தடுக்கப்பட்டது, சரிங்களா? இதெல்லாம் இவர் கொண்டு வந்தது. அதே மாதிரி செக்குலர் டிகிரிஸ், சரிங்களா? மதம் சார்ந்து இல்லாம சில விஷயங்களும் பண்ணியிருக்காங்க. இது also believe that he had also secular decrees called Zawabit, சரிங்களா? Large number of Persian works on classical Indian music were written in Aurangzeb, சரிங்களா? Aurangzeb Rajput policy alienate the Rajput. They gradually lost their position in the administrative, சரிங்களா? ராஜ்புத் அப்படியே வந்து வெளியே தூக்கி போடுறாரு. Aurangzeb policy towards Marwar and Mewar was கிளம்சியா இருந்திருக்கு. Full of blunders and brought no advantage of any kind of Mughal, சரிங்களா? இதனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை முகலுக்கு. He wanted divide Marwar state between two principal claimant and the process were alienate both. ரெண்டு பேத்துக்கும் பிரிச்சு கொடுத்துருக்காங்க.
Personality of traits of Aurangzeb. தனிப்பட்ட லைஃப்ல எப்படி இருந்திருக்காருன்னா, in his private life Aurangzeb was இண்டஸ்ட்ரியஸா இருந்திருக்காரு, டிசிப்ளினா இருந்திருக்காரு, சிம்பிள் ஃபுட்டு தான் சாப்பிட்டுருக்காரு, ட்ரெஸ்ஸிங்கும் சிம்பிளா தான் இருக்கு. Did not at all consume wine, வைனை குடிச்சதே இல்லை. He was learned and ஆனால் இதுக்கு முன்னாடி யாரு? ஹுமாயூன் வந்து ரொம்ப குடிகாரன், சரிங்களா? என்ன ஒரு குடிகாரன் அப்படின்னு சொன்னா, நம்ம ஹிஸ்டரி படிக்கும்போது அவர் வந்து ஒரு ஜெயிச்சுட்டு வந்திருப்பாரு. ஜெயிச்சுட்டு வந்துட்டு ஒரு இடத்துல தங்கிட்டு அடுத்த நாளைக்கு போர் பண்ணும். நைட்டு ஃபுல்லா குடிச்சு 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 அடுத்த நாள் வந்து போர் போகாம விட்டுருவாரு. அதனாலே போர்ல பிரச்சனை வந்துடும், புரிஞ்சுங்களா? He was learned and proficient in Arabic and Persian language and was a great lover of books இருந்திருக்காரு. He patronized greatest digest of Muslim law in India, Fatawa Alamgiri, சரிங்களா? இதுதான் இப்பயும் வந்து இதை வந்து ரெஃபரன்ஸ் பண்றாங்க, ஃபத்வா கொடுக்கறதுலாம் ஃபத்தவி ஆலம்கிரின்னு சொல்லிட்டு இது ஒரு ஒன் ஆஃப் the சோர்ஸை வந்து வச்சு தான் வந்து படிக்கிறாங்க, சரிங்களா? He was highly தியோபந்தியில் இருக்குது. He was highly devoted religion and conduct of prayers of five times a day, strictly observe Ramzan ஃபாஸ்டிங்லாம் வந்து ப்ராப்பராக இது பண்ணியிருக்காரு. In fact, he earned money for his personal expenses by copying Quran and selling those copies. இவர் கையால எழுதிய குரான் காப்பியை வந்து வித்து தான் அவர் சாப்பிட்டுருக்காரு. Due to all this quality, he was called Darvesh, Zinda Pir, living saint வந்து இவர் பேர் வந்து இது பண்ணப்பட்டிருக்கு. He had constructed the Moti Masjid at Delhi and the Badshahi Mosque at Lahore கட்டியிருக்காரு. Aurangzeb adopted effective revenue system of Bengal and appointed Murshid Quli Khan as the Diwan of Bengal. சரிங்களா? மோத்தி மஸ்ஜித் இது, சரிதா? பாட்ஷாஹி மாஸ்க் இதெல்லாம் இவர் கட்டினது தான், சரிங்களா? இவங்களோட காலகட்டத்தில் என்னெல்லாம் வந்து இது பண்ணியிருக்காங்கன்னா, தாரா ஷிகோ, he was great ஸ்காலராக இருந்திருக்காங்க. He wrote Majmaul Bahrain, translate Upanishad, Bhagavad Gita வந்து இது பண்ணியிருக்காங்க. ரோட் சஃபினத்துல் அவுலியா, சினத்துல் அவுலியா, ஹஸ்னத்துல் அஃப்ரி ஆர்சி அரிஃபின் இதெல்லாம் வந்து எழுதியிருக்காரு. யாரு? தாரா ஷிகோ. மிர்சா முகமது காசிம் ரோட் ஆலம்கிர் நாமா. ஈஸ்வர் தர் நகர் ரோட் ஃபத்தவுத் ஆலம்கிரி எழுதியிருக்காங்க. ஃபத்தவுத் ஆலம்கிரி யார் எழுதியிருக்காங்க? ஒரு நான் முஸ்லிம் தான் எழுதியிருக்காரு, சரிங்களா? சொல்ல சொல்ல எழுதியிருப்பாங்க நீங்க. நிமத் கான் அலி ரோட் வகா இ ஹைதராபாத், அந்த கன்கொஸ்ட் ஆஃப் கோல்கொண்டா பை அவுரங்கசீப் இதெல்லாம் எழுதுறாங்க. ட்ரேட் அண்ட் காமர்ஸ் பார்த்தீங்கன்னா, the Indian trading class were large in number as well as spread throughout the கண்ட்ரியா இருந்திருக்காங்க. Were well organised and highly ப்ரொஃபஷனலாக இருந்திருக்காங்க. செத் போரா ட்ரேடர்ஸ் வந்து specialise in long distance trade, while local traders பார்த்தீங்கன்னா பனிக். செத் அண்ட் போரா வந்து எனது லாங் ட்ரேடர், சரிங்களா? பனிக் வந்து local traders. Another class of traders not Banjaras, சரிங்களா? இவங்க என்ன செஞ்சாங்க? ஸ்பெஷலைஸ் கேரிங் பல்க் கூட்ஸ் வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு எடுத்துட்டு போவாங்க. And used to move long distance with their goods on the back of oxen, சரிங்களா? உங்களுக்கு இதுல வச்சு எடுத்துட்டு போவாங்க, சரிங்களா? மாட்டுல வந்து எடுத்துட்டு போவாங்க. Interesting, the trader community did not belong to one caste or religion, சரிங்களா? எல்லா காரங்களும் இருந்திருக்காங்க ட்ரேடர் கம்யூனிட்டி. குஜராத்தி மர்ச்சன்ட்ஸ் இருந்திருக்காங்க, ஹிந்து, ஜெயின்ஸ், முஸ்லிம்ஸ் இருந்திருக்காங்க குஜராத்தில. ஒரு இது Rajasthan Oswals, Maheshwaris and Agarwals came to be called மார்வால்ஸ்னு கூறப்பட்டிருக்கு. இவங்க எல்லாம் சேர்ந்து தான். சவுத் இந்தியா செட்டியார் சொல்றோம்ல, அவங்க அந்த கோரமண்டல் கோஸ்ட் அந்த Muslim merchants of Malabar form important trading கம்யூனிட்டியா வந்து பட்டிருக்கு.
In India during Mughal period witness further intensification of foreign trade நடந்திருக்கு. Owing to advent of European trading companies வந்து அப்பதான் வந்து இந்தியாக்குள்ள வர ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க என்ன செய்யறாங்க, யூரோ ஏசியன் இன்ட்ரா ஏசியன் ட்ரேட்லாம் வந்து நடத்தப்பட்டிருக்கு. சரிங்களா? இங்கிருந்த பொருட்கள் ஏசியாவுக்கும் ஏசியாலேருந்து மற்ற இடங்களுக்கும் போயிருக்கு. India had trade relation with Central Asia, Persia, யூரோப்லாம் வந்திருக்கு. மேஜர் எக்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து textile, saltpetre, sugar, opium, spices எல்லாம் வந்து இங்கேருந்து போனது தாங்க. சரிங்களா? அதே மாதிரி இம்போர்ட்ஸ் இங்கேருந்து இறக்குமதி என்ன செய்யப்பட்டோம் அப்படின்னா war horse, luxury item, ivory, silver, silk, porcelain, carpets, perfumes, watches, good quality wine, glass, tin, காப்பர்லாம் வந்து அங்கேருந்து இங்க கொண்டு வரப்பட்டிருக்கு. அதே Banjaras traders who special in carrying bulk goods, they use to move. இல்லை இதெல்லாம் பார்த்துருப்போம். இவங்க என்ன செய்வாங்க, பல்க் கூட்ஸ் டேக்கன் வந்து ரிவர் யூசிங் போட்ஸ் வச்சு ரொம்ப தூரத்துக்கு பெரிய பெரிய கூட்ஸ்லாம் எடுத்துட்டு போவாங்க. ஃபினான்ஷியல் சிஸ்டம் பார்த்தீங்க அப்படின்னா the movement of goods occurred through the complex நெட்ஒர்க்ல போச்சு, linking wholesaler with the merchants down into regional local லெவல்ஸுக்கும் போனது. சரிங்களா? லோக்கல் ஏஜென்ட்ஸ் வந்து குமஸ்தாஸ்ன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த கமிஷன் ஏஜென்ட்ஸ் தலாலாஸ்ன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இவங்கெல்லாம் ஹோல்சேல் ரிட்டைல் ப்ரைஸஸ் எல்லாம் சொல்லுவாங்களா அந்த இது. The movement of goods was also facilitated by growth of financial system which permitted easy transaction of money from the one part of the country to another country. சரிங்களா? அதுக்காக என்ன செய்வாங்க, this was done through the hundis. இப்போ எப்படி செக் கொடுப்பாங்க, செக் போய் நீங்க மாத்தி இருந்துக்கலாம்ல, அதே மாதிரி ஹுண்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அங்க வந்து பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் சொல்லுவாங்க, paper document promising payment of money after fixed period of time and discount on certain prices. சரிங்களா? இது ஒரு பேப்பர் இருக்கும், இந்த டைமுக்கு அப்புறம் நீங்க கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வட்டியோட சேர்ந்து அது கிடைக்கும். அது ஹுண்டிஸ் வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. The hundi often included insurance which was charged different rates on the basis of value of goods. அதே மாதிரி அந்த பேப்பரோட வேல்யூ வந்து கூட்ஸுக்கு தகுந்த மாதிரி மாறும். கோல்டுக்கு தான் தனியாகவும் சில்வருக்கு தான் தனியாகவும் மாறும். லேண்டு, ரிவர், சி, கடல் தாண்டி போகணும் அப்படின்னா அதோட வேல்யூ அதிகமாக இருக்கும். The Saraf who are specialise changing money, இவங்க தான் மணியை சேஞ்ச் பண்ணுவாங்க. Also special dealing hundis. இந்த process they also act as private பேங்க்காகவும் மாற்றப்பட்டிருக்கு. They lend money to nobles and keep their money to பேங்கை வந்து இவங்க செயல்படுறாங்க. யார்? Saraf. By means hundis they created credit which supplement the money in circulation. சரிங்களா? ஹுண்டி அப்புறம் என்னது சராஃப் மூலியமா வந்து மணி வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆகப்பட்டிருக்கு.
அவ்வளோதான், இது முடிஞ்சு உங்களுக்கு அவுரங்கசீப் முடிஞ்சு. சரிங்களா? ரெண்டு மாடல் பார்த்தோமா அவுரங்கசீப்ல? முடிஞ்சு.